ஒரு ஆண் காட்டு யானை ஒன்று பொதுமக்கள் வசிக்கும் இடங்களில் தொடர்ந்து நடமாடி வருகிறது. அந்த யானையினுடைய நடமாட்டத்தை கட்டுப்படுத்த வேண்டும் என்ற நோக்கோடு வனத்துறையின் சார்பாக வனத்துறையின் செயலர் அவர்களும் அந்த பகுதியிலே இருக்கிற வனத்துறை அதிகாரிகளும் உரிய நடவடிக்கைகளை எடுத்து கொண்டிருக்கிறார்கள். இன்று காலையில் கூட அந்த தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிற அன்பிற்குரிய சகோதரர் ஆ ராஜா அவர்கள் டெல்லியிலே இருந்து என்னோடு தொலைபேசியின் மூலமாக தொடர்பு கொண்டு அந்த காட்டு யானையை எப்படியும் தடுத்து நிறுத்துவதற்கு நீங்கள் உடனே நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவரும் குறிப்பிட்டார். அதுபோல் அவர் வனத்துறை அதிகாரிகளோடு பேசியிருக்கிறார். அந்த அடிப்படையிலே பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக
Unknown caller.
குறிப்பாக கூடலூர் வனக்கோட்டத்தைச் சார்ந்த அனைத்து முன்கால முன்களப் பணியாளர்களும் அதிவிரைவுப்படை, யானை விரட்டும் காவலர்கள் மற்றும் வேட்டை தடுப்பு காவலர்கள் என சுமார் எழுபத்தி ஐந்து பணியாளர்கள் இருபத்தி மணி நாலு மணி நேரமும் யானையின் நடமாட்டத்தை தொடர்ந்து கண்காணித்து வருகின்றார்கள். அதற்கான ஏற்பாடுகளும் வனத்துறையின் சார்பாக செய்யப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமின்றி இங்கே இக்கோட்டத்தினுடைய உதவி வன பாதுகாவ பாதுகாவலர் தலைமையில் ஒரு குழு சேரம்பாடி பகுதியில் முகாமிட்டு தொடர்ந்து கண்காணிப்பு பணிகளை தீவிரமாக கவனித்து வருகிறார். அது மட்டுமின்றி ட்ரோன் மூலம் ட்ரோன் மேலே பறக்க விட்டு யானையினுடைய அந்த நடமாட்டத்தையும் கண்காணிக்கப்பட்டு கண்காணிக்கப்பட்டு வருகிறது. அதே போல் பொதுமக்களின் பாதுகாப்பினை கருதி அங்கே உறுதி செய்யும் பொருட்டு, அவருடைய பாதுகாப்பை உறுதி செய்யும் பொருட்டு இதர வனக்கோட்டங்களிலிருந்து கூடலூர் வனக்கோட்டத்திற்கு முன்களப்பணியாளர்கள் மற்றும் வாகனங்கள் கூடுதலாக வரவழைக்கப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் இந்த யானையின் கட்டுப்படுத்த முதுமலை புலிகள் காப்பகத்திலிருந்து கிருஷ் கிருஷ்ணா மற்றும் ஸ்ரீனிவாசன் என இரண்டு கும்கி யானைகள். கும்கி யானைகள்னால் உங்களுக்கு தெரியும். கும்கி யானைகள்னால் இந்த யானைகளை கட்டுப்படுத்தக்கூடிய, அந்த யானைகள் வந்தால் அவைகளை விரட்டி திருப்பி அனுப்பக்கூடிய, அது வனத்துறையினால் பயிற்சி அளிக்கப்பட்ட யானைகள். அவைகள் இரண்டு கும்கி யானைகளும் அங்கே வரவழைக்கப்பட்டுள்ளன. அது மற்ற பகுதியிலிருந்து அங்கே வரவழைச்சிருக்காங்க அந்த கும்கி யானைகளும். அதுவும் அந்த யானையை காட்டுக்குள் விரட்டும் ப ப பணியில் ஈடுபட்டிருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் முதுமை முதுமலை புலிகள் காப்பகத்திலிருந்து சிறப்பு பயிற்சி பெற்ற யானை விரட்டும் காவலர்களையும் வரவழைக்கப்பட்டு யானையை வனத்திற்குள் அனுப்பும் பணியினும் செய்ய செய்த தொடர்ந்து செய்து வருகிறது. அது மட்டுமின்றி இந்நிகழ்.